உங்க எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான தக தகவல், சுவையான ஒரு தலைப்பிலே உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தங்கள், தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய நேரங்கள், அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு, அரசியல் தலைவர்கள் குறித்த செய்திகள், இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜூன் நாலு ஜூன் நாலு என்னன்னு பார்க்குறீங்களா? தேர்தல் முடிவுகள் வர வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் நாடு முழுவதுமே வரக்கூடிய நாள். அந்த ஜூன் நாலு இங்கே யாருக்கு பெரிய சவாலாக இருக்கும், யாருடைய எதிர்காலம் மிக சவாலாக இருக்கும் தமிழகத்திலே? திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கா, edappadi palanisami தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கா, இல்லை Narendra Modi மற்றும் தமிழகத்திலே annamalai தலைமையிலான பாஜ பாரதிய ஜனதா கட்சிக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம். மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. சாதாரணமாக ஒரே ஒரு தேர்தலின் மூலமாக எந்த அரசியல் கட்சியினுடைய எதிர்காலமும் முடிவாகாதுங்கிறது பல காலமாக நம்மால் அறிந்தது என்று சொன்னாலும் கூட, இந்த தேர்தலை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்திலே தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே அல்லது அரசியலுடைய பாதையிலே வந்து இது கட்டாயம் அதிர்வலைகளை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக அதிர்வலை ஏற்ப அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலும் வந்து கள நிலவரங்களின்படி இங்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய அளவிலான ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுக்கு ஆட்சிக்கு எதிரான ஒரு எண்ணமோ அல்லது என்ன அலை ஓட்டமோ இருந்தால் அது வந்து பெரிய அளவில் பிரதிபலித்தால் ஒழிய, இப்போதுள்ள சூழ்நிலையிலே வந்து தமிழகத்திலே மற்றும் பாண்டிச்சேரியிலே உள்ள நாற்பது தொகுதிகளிலே வந்து முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டதுன்னு சொல்லலாம். அதை பற்றி ஒரு காணொலி நான் லிங்க் பண்ணியிருக்கேன், கட்டாயம் பாருங்கள். எதனால் வந்து அரசியல் வந்து அதாவது இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்குகளுடைய அடிப்படையிலே வாக்கு வங்கிகள் வாக்கு சதவீதத்தினுடைய அடிப்படையிலே வந்து இன்றுள்ள சூழ்நிலையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கை ஓங்கி இருக்கிறது என்பதை தான் அந்த காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அதை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆக அது அதை ஒரு அடிப்படையாக வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் அல்லது அந்த கட்சியினுடைய எதிர்காலம் இந்த தேர்தல்களினால் பெரிய அளவில் பாதிக்கப்படும் அல்லது அந்த கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு சவாலாக இருக்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் இல்லைங்கிறது தெல்ல தெளிவாக இருக்குது. இன்னுமே சொல்லப்போனால் கூட அவர்கள் அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் சொல்லக்கூடிய நாற்பதும் நமதே என்று சொல்கிறார்கள். அந்த நாற்பதும் நமதே எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வந்து ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும் விதமாக இந்த ஓட்டுக்கு வாக்கு தேர்தல் அன்னைக்கு அப்படி வாக்கு மக்கள் போடுவார்கள் என்று சொன்னால் அந்த முப்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு பதிலாக ஒருவேளை வந்து எதிர்க்கட்சிகளாகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு தொகுதிகளை வென்றுவிட்டால் பாக்கியுள்ள இருபத்தி ஆறு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறது இன்று இன்றுள்ள கனல கள நிலவரம். அதாவது பெரிய அளவில் ஒரு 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 ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு சுனாமி அலை வீசியால் ஒழிய இந்த முடிவுகளில் பெரிய மாற்றம் இல்லைங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் திமுகவுடைய எதிர்காலம், திமுகவுடைய ஃபியூச்சருக்கு வந்து இந்த தேர்தல் எந்த அளவிலும் எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அந்த கட்சி வந்து ஜென்ரலாகவே வந்து ஒரு கேடர் பேஸ்டு ஸ்ட்ராங்கான பார்ட்டி. ஏற்கனவே நம்ம வேற காணொலிகளில் பார்த்தது போல் அந்த திராவிட கொள்கைகள், மத்திய அரசு எதிர்ப்பு கொள்கை கொள்கைகள் இவற்றை இவற்றை அடிப்படையாக ஓரளவுக்கு வந்து பெரியாரிசம், அண்ணாயிசம் போன்ற விஷயங்கள்லாம் அடிப்படையாக ஒன்று கட்சிங்கிறதுனால வந்து அவர்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தாக்கா வலதுசாரி அரசியல் செய்பவர்கள் தான் அவர்களுக்கு எதிரி என்ற அடிப்படையில் தான் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பெரிய ப்ராபப்ளி அவங்களுடைய முதல் டெஸ்டாக இருக்கும். அன்று வந்து ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கிய பதவியில் இருந்தால் அப்பொழுது வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து முதலமைச்சராக இங்கே மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலான வாக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்தால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தோல்வி அடைந்து விட்டால் அதற்கு பின் தான் திமுகவுடைய எதிர்காலம் சவாலாக மாறுமே ஒழிய இன்றுள்ள அளவிலே வந்து போகிற போக்கிலே உள்ள ஊழல் குற்றச்சாட்டுக்கள், அது யாரா யார் வைப்பதாக இருந்தாலும் சரி, அது annamalai வைப்பதாக இருந்தாலும் சரி, edappadi palanisami வைப்பதாக சரி, அவற்றினால் திராவிட முன்னேற்றத்தினுடைய எதிர்காலத்திற்கு ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடிய சொல்ல முடியாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இருபத்தி ஐந்து தொகுதிகளை அவர்கள் வெல்வார்கள் என்று சொன்னால் கூட கட்சி வந்து அதை ஒரு செட்பேக்காக செட்பேக்காக பார்த்து நாற்பது ஜெயிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் யோசிப்பாங்களே தவிர வெளியில் வெளி உலகத்திற்கு அது ஒரு பெரிய மாற்றம் கிடையாது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அது எதனால் அப்படின்னாக்க, ஒன்று, தமிழகத்தில் வந்து எந்த அளவிற்கு பெரிய அளவில் திமுக வெற்றி பெற்றாலும் கூட மத்தியிலே வந்து பாஜக அரசு தான் அமையப் போகிறதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட சூழ்நிலையிலே ஒரு தேசிய அளவிலே வந்து ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்திலே ஒரு பெரிய கட்சியாக திமுக இருக்க வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய அவர்களுக்கு வந்து இங்கே ஆட்சியிலே மத்தியிலே ஆட்சியிலே பங்கு வகிக்கும் ஒரு நிலை வர அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகிறது. இதுதான் திமுக நிலை. அப்போ பாக்கி உள்ள இரண்டு கட்சிகள் இப்போ வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், பெரிய அளவில் வந்து தா திமுக வெற்றி பெறும். அப்படி இல்லை என்று சொன்னால் கூட ஓரளவு கணிசமான தொகுதிகளை வென்று அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற சூழ்நிலையிலே முக்கியமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் பாக்கியுள்ள இரண்டு பெரிய கட்சிகள், ஏற்கனவே கூட்டணி கூட்டணியில் இருந்த கட்சிகள், ஒன்று வந்து அதிமுக, இன்னொன்று பாஜக. பாஜக தமிழகத்தை பொறுத்தவரை வந்து ஒரு நோட்டா கட்சி என்று காலங்காலமாக அறியப்பட்டு வந்திருக்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது, ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
சட்டமன்ற தேர்தலிலோ இல்லை பாராளுமன்ற தேர்தலிலோ சமீப காலத்தில் பார்த்தோம்னாக்கா பாஜகவுடைய வாக்கு சதவிகிதம், அவருடைய தனிப்பட்ட வாக்கு சதவீதம்னு பார்த்தானாக்கா அது ஒரு மூன்று அல்லது நாலு சதவீத அளவில் தான் இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை எந்த அளவிற்கு அந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்கப் போகிறதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி. annamalai மற்றும் பாஜகவினர் சொல்லுவதை போல பத்து அல்லது பதினைந்து சத சதவீதம் வரை போகிறார்களா, இல்லை அதற்கும் மேலும் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து முக்கியமான ஓரிரு தொகுதிகளை வந்து த தனியாக, அதாவது அவர்கள் இன்றைக்கு இருக்கிற கூட்டணி பாமக கூட்டணியிலே இருந்து ஒரு ஒரு சில தொகுதிகளை வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் இந்த தேர்தலை அணுகிறார்கள் அணு அணுகிறார்கள் அப்படிங்கிற எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம், தமிழக அரசு அரசு அரசினுடைய கள தமிழக அரசியலுடைய களத்தை பொறுத்தவரை வந்து என்றைக்கு annamalai தமிழக பாஜக தலைவராக பதவியேற்றுக் கொண்டாரோ அன்று தொடங்கியே வந்து அந்த ஆப்போசிஷன் ஸ்பேஸ், எதிர்கட்சிங்கிற ஒரு அந்த நிலையை வந்து தன்னுடைய பத்திரிகை பேட்டிகள் மூலமாகவும் தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாகவும் வந்து பெரிய அளவில் வந்து திமுக எதிர்ப்பை கையில் எடுத்து அந்த பிரின்சிபல் ஆப்போசிஷன் ஸ்பேஸ் மக்களுடைய கண்ணோட்டத்திலும் சரி மீடியாவுடைய கண்ணோட்டத்திலும் சரி இங்கு ஒரு பிரதான எதிர்கட்சியாக அல்லது ஒரு வளர்ந்து வளர்கின்ற ஒரு எதிர்கட்சியாக பாஜக வந்து கொண்டிருக்கிறது, தமிழக பாஜக அதற்கான பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக annamalai வந்து அவருடைய நடவடிக்கைகளை காட்டியிருக்கிறார். பல பேட்டிகளிலே வந்து அவர் சொல்லியிருப்பதை வந்து இப்போ வந்து இங்கு வந்து இனிமேல் வந்து பாஜக வர்சஸ் திமுக தான் இருக்கும் அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஒன்று வந்து இது ஒரு அரசியல் தந்திரமாக, அதாவது வந்து இங்கு வந்து நாங்கள் வளர்ந்து வளர்ந்து வருகின்ற ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு அரசியல் தந்திரமாக வைத்து இங்கே வளர்வதற்கான வழிமுறை அப்படிங்கிறத எப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்காக வந்து இங்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய துணிவோ அல்லது திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த கொள்கை அடிப்படையோ வந்து எங்களுக்கு தான் இருக்குது, அது வந்து இங்கே அதிமுகவு இல்லை அதிமுகவுக்கு இல்லைங்கிறது சுட்டி காட்டும் நிலையிலே தான் annamalai அப்படி செய்கிறாருங்கிறது பலருடைய கருத்து. ஆக இந்த தேர்தல் முடிவுகள்னு வரும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து தனியாக பாமக கூட்டணியில் வந்து பாஜக இங்கு எத்தனை தொகுதிகள் வெல்வார்கள் என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட அவர்களை பொறுத்தவரை, அந்த கட்சியை பொறுத்தவரை தேசிய அளவிலே கூட வந்து பத்து சதவிகிதமோ அல்லது பதினைந்து சதவீதமோ வாக்குகளை பெற்றால் அதுவே ஒரு பெரிய சாதனையாகத்தான் கருவார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இங்குள்ள பத்திரிகைகள் வந்து என்னதான் annamalai பற்றி விமர்சனங்கள் எடுத்து வைத்தாலோ அல்லது தமிழக பாஜக வந்து ஒரு நோட்டா கட்சி, இங்கே வந்து மோடி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தாலோ, உண்மையிலேயே ஒருவேளை பாஜக பத்து சதவீத வாக்குகளை தாண்டிவிட்டாலே அது வந்து தமிழக அரசியல் வரலாற்றிலே அரசியல் களத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்குங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதை வந்து இங்குள்ள மீடியாவும் இங்குள்ள ஆளுங்கட்சியுமே கூட நன்றாக அறிந்திருக்கின்றனர். பல அரசியல் ஆர்வலர்கள், ஜேர்னலிஸ்ட் இவங்கெல்லாம் சொல்றதே வந்து ஒருவேளை இங்கே வந்து பாஜக பத்து சதவீத வாக்குகளை தாண்டிவிடும் நிலைமை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்துவிட்டால் பிறகு அவர்களை தடுத்து நிறுத்துவது இங்கே அப்படிங்கிறது ஒரு பெரிய இயலாத காரியமாகிவிடும். அதற்கான வழி செய்த குற்றம் அல்லது குற்றச்சாட்டு வந்து கட்டாயம் திமுகவுக்கு தான் போய் சேரும்னு சொல்லி பலரும் சொல்லுகிறார்கள். இங்கே வந்து ஆப்போசிஷனில் வந்து admk க்கு பதிலாக BJP யை BJP க்கு ஸ்பேஸ் கொடுத்து வளர்த்து விடுறது வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பல களத்தில் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அது ஒரு தனி கதை, யார் யாரை வளர்க்குறாங்கிறது. ஆக இந்த கருத்துக்களின் அடிப்படையிலே பார்த்தால் உண்மையிலேயே வந்து ஒரு சில தொகுதிகள், உதாரணத்திற்கு கோயம்புத்தூரில் annamalai வெற்றி பெறுவார் என்று சொல்லுகிறார்கள். அதே போல வே வேலூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஏ சி சண்முகம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கார், அவர் வெற்றி பெறுவார் சொல்கிறார்கள். தர்மபுரியிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் களமிறங்கி களமிறங்கியிருக்கும் களமிறங்கி இருக்கும் சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவார்கள் என்று சொல்வார்கள். இது போல ஒரு மூன்று நான்கு இடங்களிலே வந்து தி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அது வந்து ஜுவல் இன் த கிரவுன்னு சொல்லுவாங்க, அதாவது மணி மகுடமாக ஜொலிக்குமே தவிர அவர்களை பொறுத்தவரை வந்து வாக்கு வங்கியை அதிகரிப்பது ஒன்றுதான் என்ற நோக்கம்ங்கிறது தெள்ள தெளிவான கருத்து. அந்த பத்து பர்சன்ட் வாக்கு வங்கி அவங்க பிரீச் பண்ணிட்டாங்கனாலே வந்து இங்கே வந்து மோடி எதிர்ப்பு அரசியல் களத்திலே வேலைக்காகவில்லைங்கிற ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு மக்கள் எண்ண ஓட்டத்தை வந்து அவர்கள் எடுத்து சொல்லுவார்கள். அது வந்து இங்கே அரசியல் அவ அவங்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசியல் செய்வதற்கு பெரிய அளவில் உதவும். எப்படி வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து பத்து சதவீத வாக்குகளை தான் அவர்கள் குறிவைக்கிறார்களோ அதே போல சட்டமன்றத்தை பொறுத்தவரை வந்து இங்கு பாஜக வந்து தனியாக ஆட்சி அமையுமா, பாஜக எதுக்காக சட்டமன்றத்தில் வந்து என்னமோ ஒன்றுமே பெரிய முடிவுகளில் வர முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே இது பற்றி கூட நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். பாஜகவை பொறுத்தவரை அவருடைய நோக்கம் வந்து இங்கே தனி மெஜாரிட்டியை பிடிச்சி ஆட்சி அமைக்கணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. மொத்தம் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகள், அதிலே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பது நாற்பது தொகுதிகளை கடினமாக உழைத்து அந்த முப்பது தொகுதிகளில் வந்து ஒரு இருபத்தைந்து தொகுதிகளில் அவர் வெற்றி பெற்று விட்டால் அல்லது முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் அதற்கு பிறகு இங்கு யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பதை தீர்ம தீர்மானிக்கக்கூடிய அந்த துருப்பு சீட்டு பாஜக கையில் போய்விடும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நிறைய சிறு மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வந்து பாஜகவுடைய தந்திரம் இதாகத்தான் இருக்கிறது. அதாவது தனி தனி மெஜாரிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் வந்து அசம்பிளியில் வந்து ஒரு இருபது சதவீத இடங்களை பிடித்து விட்டால் அப்பொழுது வந்து யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னாலும் வந்து கட்டாயம் வந்து அப்போ பாஜக தயவு தேவைப்படும் அப்படிங்கிறது ஒரு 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 சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கூட்டணி கூட்டி கழித்து பார்த்தால் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு இங்கே வந்து தொகுதிகள் வெற்றி பெறவில்லை, இல்லை பத்து பர்சன்ட் வாக்கு கிடைக்கவில்லைங்கிறது ஒரு செட்பேக் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஜூன் நாலு ஜூன் நான்கு அன்றைக்கு அவர்களுக்கு வந்து இதெல்லாம் நடக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து சரி தமிழ்நாடு வந்து நம்முடைய களம் இன்னும் நமக்கு புரியலை, நம்ம வந்து இதை மாற்றி அணுகணும்னு முடிவு செய்துவிட்டு தொடர்ந்து அவர்கள் பயணிப்பார்களே தவிர அவருடைய எதிர்காலத்திற்கு எதிர்காலத்திற்கு கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு எந்த சவாலும் கிடையாது. இன்னுமே சொல்லப்போனால் வந்து தேசிய அளவிலே வந்து அவர்கள் முன்னூற்றி ஐம்பது அல்லது நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று சொல்வதிலே வந்து இப்போவும் அவங்க வந்து திமு தமிழ்நாட்டிலேருந்து அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு கணக்கே எடுத்துக்கல. தமிழ்நாடு, கேரளா, ஓரளவுக்கு தெலுங்கானா என்று மூன்று மாநிலங்களை தவிர்த்தே அவர்கள் வந்து முன்னூற்றி ஐம்பது இடங்களை பெறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தமாக இருக்கிறது. இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். இதை வைத்து தான் நம்ம வந்து பாஜக இங்கே எப்படி இனி வருங்காலங்களை அணு அணுகும், எப்படி வந்து இங்கே வந்து அரசியல் செய்வார்கள் எல்லாம் வந்து ஜூன் நாலு என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பார்த்துட்டு முடிவெடுப்பாங்க. ஆக மிக முக்கியமாக மூன்றாவதாக இறுதியாக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அறுபத்தி ஆறு தொகுதிகளை வென்று நல்ல ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றார்கள் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறுதி பெரும்பான்மை, அதாவது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே வந்து இருநூறு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று ஆட்சியமைப்பார்கள் என்று பலரும் கணித்ததெல்லாம் பொய்த்து edappadi palanisami வந்து அந்த அசம்பிளி தேர்தலில் வந்து அதிமுக என்ற ஒரு கட்சி சிறப்பாக செயல்பட்டது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்து அறுபத்தாறு தொகுதிகள் வென்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றார். இதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் தமிழகத்தில் வந்து களம் மாறி இருக்குது. குறிப்பாக வந்து தமிழக பாஜக தலைவராக annamalai வந்திருக்கிறார். annamalai யும் வந்து அந்த கவுண்டர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். edappadi palanisami மற்றும் அதிமுகவிலும் கூட பெரும்பான்மையாக இன்றைக்கு அந்த கட்சியிலே இருப்பவர்கள் அந்த கம்யூனிட்டி ஆதரவோடு தான் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே வந்து அதே கோர் ஓட்டர் பேஸை தான் வந்து annamalai யுமே எடுத்த உடனே சேலஞ்ச் பண்ண வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து பிரிந்ததாக பலரும் சொல்லுகிறார்கள். தேசிய அளவில் வந்து பாஜக கொள்கைகளுக்கு எதிராக போய் இங்கே வந்து மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை என்று edappadi palanisami வெளியிலே சொன்னாலும் கூட உண்மையிலேயே வந்து annamalai என்ற அப்படிங்கிற தனிநபருடைய வளர்ச்சி, அந்த தனிநபருடைய வளர்ச்சி வந்து இங்கே அதிமுக தலைவருடைய அரசியல் அந்த பொலிட்டிக்கல் கெரியர் எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் கட்டாயமாக வந்து edappadi palanisami தரப்பு அந்த முடிவெடுத்தது. பாஜகவிலிருந்து பிரிந்து சென்று தனியாக போட்டி இடுவது அப்படிங்கிற முடிவெடுத்ததுங்கிறது எல்லாரும் அறிந்தது. அதில் இன்னொரு முக்கியமான கால்குலேஷன் வந்து இதுகாரும் வரை வந்து சிறுபான்மையினர், minorities, Christians and Muslim community people வந்து பெருவாரியாக திமுக மற்றும் காங்கிரஸ் ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகளை மீண்டும் வெல்வதற்கு மன்னிக்க வேண்டும், அவருடைய வாக்குகளை மீண்டும் வெல்லுவதற்கு வந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதை தவிர ஒரு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு கால்குலேட்டட் மூவாகத்தான் edappadi palanisami செய்தார். அது வந்து தேர்தலுக்கு முந்தைய நடவடிக்கைகள் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதற்கு பிறகு அதிமுக எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கிராண்ட் அலையன்ஸ், உதாரணத்திற்கு வந்து பாமக அவங்க கூட்டணியில் வரும், தேதிமுக கூட்டணியில் வரும், மற்ற ப பிற எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று. இன்னும் சொல்ல போனால் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் போன்றோர் கூட அதிமுக கூட்டணிக்கு வந்துவிட்டால் அதிமுக ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேலஞ்சை வந்து DMK வுக்கு இந்த தேர்தலில் கொடுக்கலாம்னு கணக்கு போட்டிருந்தாங்க. அந்த கணக்கை பொய்த்து விட்டது அப்படிங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. ரொம்ப பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இறுதியாக பிரேமலதா விஜயகாந்துடைய தேதிமுக மட்டும்தான் வந்து கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார்கள். பாமக வந்து பாஜகவுடன் சென்று விட்டது. இது வந்து வட தமிழகத்திலே மற்றும் மேற்கு தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் வந்து ஒரு பெரிய செட்பேக்காகத்தான் அதிமுக மாறும் அப்படிங்கிறதுல பலரும் மாற்று கருத்து இல்லாமல் சொல்கிறாங்க. ஆனால் இதில் மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒன்று, அதிமுகவை பொறுத்தவரை வந்து பிரதமர் வேட்பாளர் அவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது முக்கியமான கணக்கு. திமுகவை பொறுத்தவரை வந்து அவங்க வந்து இந்தியா கூட்டணியுடைய யார் பிரதமரோ அவர் தான் எங்கள் பிரதமர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் வந்து குழப்பம் இருக்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. ராகுல் காந்தி பிரதமராக ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை அதற்கு பதிலாக தேர்தல் முடிந்த பிறகுதான் முடிவுகளை பொறுத்து புதிய பிரதமர் எடுப்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. என்ன இருந்தாலும் திமுகவை பொறுத்தவரை வந்து தேசிய அளவில் வந்து மோடிக்கு எதிராக யார்கள் இருப்பார்களோ அவர்கள் தான் பிரதமர் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை வந்து அந்த கேள்விக்கு விடை கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா வந்து தமிழக உரிமைகளை காப்பது தான் எங்களுடைய லட்சியம், இங்கிருந்து மேக்சிமம் நம்பர் ஆஃப் எம்பிஎஸ் ஜெயிச்சு போய் அவங்க பாராளுமன்றத்தில் வந்து தமிழக உரிமைகளை காக்க பாடுபடுவார்கள், அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஓட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த தேர்தலை அணுகுகிறார்கள். இதிலே வந்து பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று, இதற்கு முன்னால் வந்து அதிமுகவோ இல்லை பிற பிற கட்சிகளோ வந்து பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் தேர்தல் அணுகுனது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம், கட்டாயம் அணுகியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஹெவிலி போலரைஸ்டு கிரவுண்ட், அதாவது ஒரு பக்கம் வந்து தேசிய அளவில் மோடிக்கு பெரிய அளவிலான ஆதரவு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வந்து மோடிக்கு வந்து ஒரு கடும் எதிர்ப்பு. அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஒரு அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு இருப்பது போல ஒரு அமைப்பிலே வந்து கட்டாயம் பிரதமர் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளரை மையமாக வைத்துத்தான் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்க முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதிலே வந்து கட்டாயம் வந்து அதிமுகவுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நெகட்டிவ் இருக்கு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பெரிய அளவிலே வந்து தங்களுக்கு இதில் ஸ்டேக் இல்லை, நம்ம வந்து என்னாலும் வந்து ஜெயிச்சு எம்பி ஆனால் கூட இதனால் நமக்கு பயன் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவிலே பலர் கருதுவதாக தகவல்கள் சொல்கின்றன. அந்த மாதிரி ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்டோட அந்த கேண்டிடேட்ஸ் வந்து தேர்தலை அணுகினால் எந்த அளவுக்கு அதில் வந்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், எந்த அளவுக்கு வாக்கு சதவீதங்கள் கிடைக்குங்கிறது தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே நம்ம பல தடவை சொல்லியிருக்கிற மாதிரி அதிமுகவை பொறுத்தவரை வந்து அவங்க சீட்டுகளை வெல்லுகிறார்களோ இல்லையோ, ஒரு இருபது அல்லது இருபத்தைந்து சதவீத வாக்குகளை அவர்கள் பெறவில்லை என்று சொன்னால் கட்டாயம் வந்து அந்த கட்சியினுடைய எதிர்காலம் edappadi palanisamiயுடைய தலைமைக்கான அந்த அந்த சேலஞ்ச் வந்து அதிகமாகுங்கிறது சந்தேகம் இல்லைங்கிறத பலரும் சொல்லுகிறார்கள். அது எதனாலன்னு சொன்னாக்க, ஒன்று, திமுகவுடைய வாக்கு வங்கி வந்து இப்போதுள்ள சூழ்நிலையை உடைய போவது கிடையாது, அந்த ஆதரவு அவர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை இரண்டாயிரத்தி பதினாலு போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது போல பெறுகிறார்களா, இல்லை அது பெருவாரியாக குறைந்த ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக மாறுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அதிமுக பாஜக ரெண்டுமே சேர்ந்து கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பெற்ற வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட வெறும் ஒரு முப்பது முப்பத்தி ஒரு சதவீதம் தான். அந்த முப்பது சதவீத வாக்குகள் இன்று ஒருவேளை அதிமுகவும் பாஜக பாஜகவும் இடையே பிளந்து பாஜக அதில் வந்து ஒரு பதினைந்து சதவீதத்தை எடுத்து விட்டு எடுத்து விடும் என்று சொன்னால் அப்பொழுது அதிமுகவுடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு கீழே போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. அது ஒருவேளை நடந்துவிடும் என்று சொன்னால் கட்டாயம் அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறும். குறிப்பாக எடப்பாடியுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை கேள்விக்கு உள்ளாகுங்கிறது சந்தேகம் கிடையாது. இன்னொன்று, ஒரு வலுவிழந்த நிலையிலே பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் அப்பொழுது அதிமுக என்ன ஒரு அடிப்படையிலே என்ன ஒரு அந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் what அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அணுகுவார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இன்னொன்று வந்து ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலில் பெரிய அளவிலே அதிமுக வெற்றி பெற முடியாமல் போய் அவருடைய வாக்கு சதவிகிதம் மேற்கு தமிழ்நாடு கொங்கு பகுதிகளிலே பெரிதாக வீழ்ந்து விட்டால் அப்பொழுது இந்த இன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கும் பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் உறுதியாக ஒன்று திமுக தரப்புக்கோ அல்லது இன்னொன்று பாஜகவுக்கோ செல்லக்கூடும் என்றும் பல கருத்துக்களும் நிலவுகின்றன. இது எந்த அளவுக்கு நடக்கும் என்று சொல்ல சொல்லவில்லை தெரியவில்லை என்று சொன்னால் கூட உறுதியாக வாக்கு வங்கி சரிந்து விட்டால், வாக்கு வங்கி இருபதுக்கும் கீழே போய்விட்டால் அதிமுகவுடைய இம்மீடியட் ஃபியூச்சர் உடனடி எதிர்காலம் கட்டாயம் ஒரு பெரிய கேள்விக்குறியாகும் என்பது சந்தேகம் கிடையாது. இதை பல அரசியல் களத்திலே பலரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் ஒன்று, இவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து பாஜகவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து விட்டால் அப்பொழுது அந்த கோர் ஓட்டர்ஸ் வந்து கட்டாயம் பாஜகவுக்கு போகிறார்கள் என்ற ஒரு கருத்து வந்துகிறது. இன்னொன்று வந்து இரட்டை இலை மேஜிக், அதாவது இரட்டை இலை என்னானாலும் பரவாயில்ல, யாரை நிறுத்தினாலும் இரட்டை இலையில வாக்குவாங்க, அந்த ஒரு கருத்து அடிபட்டு போகும் ஒரு சூழ்நிலைக்கு அதிமுக வந்து விடுமோ என்ற அச்சம் பெரிய அளவில் எல்லாருக்கும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே கூட பெரிய அளவிலே வந்து அந்த இரட்டை இலை சின்னத்திற்கான ஒரு ஆதரவு தான் இருந்ததுன்னு பலரும் சொல்கிறார்கள். அப்போ இரட்டை இலை சின்னத்திற்கு அந்த ஆதரவு இருக்கும் பட்சத்திலே இருபத்தைந்து சதவீத வாக்குகளை அல்லது இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை அதிமுக பெற்றே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் என்று இருக்கிறது. அந்த கட்டாய அந்த அந்த வாக்கு சதவீதத்துக்கு கீழே ஒருவேளை பதினைந்து அல்லது பதினேழு சதவீதத்திற்கு அதிமுக வாக்கு சதவீதம் போய்விட்டால் ஜூன் நாலு உறுதியாக அதிமுக எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. என்னதான் சொல்லலாம், ஒருவேளை இது வந்து இரட்டை இலை அடிப்படையாக கட்சி கொண்ட கட்சி, அதிமுக வந்து ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் கண்டெடுத்த கட்சி, எந்த சூழ்நிலையிலும் அடுத்த நூறு நூறாண்டுக்கு இந்த கட்சி தொடரும் என சொல்லலாம் என்று சொன்னாலும் கூட கள யதார்த்தத்திலே annamalai போன்ற ஒரு தலைவரை எதிர்த்து இங்கு அரசியல் செய்யும் பொழுது ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை பாஜக பெற்றுவிடும் என்று சொன்னால் உறுதியாக ஒரு வருங்காலங்களில் வந்து இங்கே ஒரு பெரிய எதிர்க்கட்சி, இனிமேல் வந்து நம்பிக்கைக்குரிய எதிர்க்கட்சி, மக்கள் வந்து இந்த எதிர்க்கட்சியாக பார்க்க எதிர்க்கட்சியாக பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையிலே பாஜக வந்துவிடும் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. அந்த அந்தஸ்தை அதிமுக இழந்துவிடும். அந்த விதத்திலே உறுதியாக ஜூன் நாலு அதிமுகவுக்கு தான் மிக மிக முக்கிய முக்கியமான நாள் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உங்கள் நேரத்துக்கு நன்றி. ஒரு ஒரு நீண்ட காணொலியை வந்து பார்த்துருக்கீங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னென்னு தெரிவிங்க. நம்முடைய கருத்து உறுதியாக ஜூன் நாளை பொறுத்தவரை வந்து D day for A D M K, D day for Edappadi Palaniswami அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.